வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். கொரோனா ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாறிய பள்ளிவாசல். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் இருநூறு ஆக்சிஜன் படுக்கைகளுடன் கூடிய சிறப்பு கொரோனா சிகிச்சை பிரிவை உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக Kovai யில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதால் நோயாளிகள் படுக்கை வசதிகள் இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் Kovai அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் இருநூறு ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகளுடன் சிறப்பு கொரோனா சிகிச்சை பிரிவு அமைக்கும் பணிகள் துரித கதியில் வந்தன. இருநூறு ஆக்சிஜன் படுக்கைகள் கொண்ட கோவிட் பத்தொன்பது சிறப்பு மையத்தை தமிழக வனத்துறை மற்றும் சுற்றுப்புறச் சூழல் அமைச்சர் கே ராமச்சந்திரன், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் முன்னிலையில் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா, சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பல்வேறு அறிவுரைகளை சொல்லியிருக்கார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் தங்குதடையின்றி மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதிலே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அக்கறையோடு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரின் தாய் தந்தை மறைவிற்கு ஆறுதல் கூறிய உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ. Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் தளபதி இளங்கோ, இவரது தந்தை முரசொலி தாமு பயில்வான் வயது முதிர்வால் கடந்த வாரம் உயிரிழந்தார். இந்த அதிர்ச்சி தாங்காத தளபதி இளங்கோவின் தாய் சரோஜினி வயது அறுபத்தி எட்டு இரு நாட்களுக்கு பிறகு உயிரிழந்தார். இந்நிலையில் Kovai யில் கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தை திறந்து வைக்க வந்த சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் சிங்காநல்லூரில் உள்ள தளபதி இளங்கோவின் இல்லத்திற்கு சென்றவர் மறைந்த முரசொலி தாமு மற்றும் சரோஜினி தாமுவின் திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அவர்களது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்வின் போது தமிழக அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சக்கரபாணி, ராமச்சந்திரன், Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவரின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருபதாக அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணாக அதிகரித்துள்ளது. மேலும் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. Kovai மாவட்டத்தில் கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாவது அலை அதிகரித்து வருவதை தொடர்ந்து தொழிற்சாலை பணியாளர்களுக்கு இலவச தடுப்பூசி செலுத்த மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். Kovai மாவட்ட ஆட்சியர் நாகராஜன் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கு தடுப்பூசி போடும் திட்டம் அமல் செய்யப்பட்டுள்ளது. இதில் முன்னுரிமை அடிப்படையில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள், சமையல் கேஸ் விநியோகம் செய்வோர், நாளிதழ் விநியோகம் செய்வோர், பால் விநியோகம் செய்வோர், மருந்தகங்களில் பணிபுரிவோர், பஸ் டிரைவர், கண்டக்டர்கள், ஆட்டோ டிரைவர்கள், டாக்ஸி டிரைவர்கள், பெட்ரோல் பங்க் பணியாளர்கள், உணவு விநியோகம் செய்வோர், கட்டுமான பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், செய்தியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோருக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசி போடப்படுகிறது. Kovai மாவட்டத்தில் வெவ்வேறு தொழில் நிறுவனங்களில் பணிபுரியும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பேருக்கு நேற்று தடுப்பூசி போடப்பட்டது. தொழிற்சங்கங்கள், தொழில்துறை கூட்டமைப்பு, வணிக சங்கங்களுடன் இணைந்து தினமும் தடுப்பூசி செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்குள்ள பணியாளர்களின் பாதுகாப்பு உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். முழு ஊரடங்கை ஒட்டி கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுந்தராபுரத்தில் நடமாடும் காய்கறி வாகனங்களை முன்னாள் நகராட்சி தலைவர் குறிச்சி பிரபாகரன் துவக்கி வைத்தார். கொரோனா பரவலை தடுக்க தளர்வுகளற்ற முழு ஊரடங்கை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது.
இந்த ஊரடங்கில் பொதுமக்களுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் தங்கு தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுந்தராபுரத்தில் காய்கறி பழ வாகனங்களை முன்னாள் நகராட்சி தலைவர் குறிச்சி பிரபாகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதேபோல் மதுக்கரை, கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளிலும் கிராம மக்களுக்கு சென்றடையும் வகையில் நடமாடும் காய்கறி வாகனங்களை துவக்கி வைத்தார். இதில் மாநகராட்சி உதவி ஆணையாளர் சரவணன், உதவி வருவாய் அலுவலர் மணி, திமுக பகுதி கழக பொறுப்பாளர் கார்த்திகேயன், வார்டு செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, வானவில் கனகராஜ், உழவர் சந்தை நிர்வாக அலுவலர் கந்தசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் ஊரக மற்றும் கிராமப்புற பகுதிகளில் கொரோனா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கொரோனா விழிப்புணர்வு பிரச்சார வாகனங்கள் துவக்கப்பட்டன. தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக Kovai மாவட்டத்தில் கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்நிலையில் Kovai வடக்கு வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட துடியலூர், பெரியநாயக்கன்பாளையம், ஆனைக்கட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் துவக்கப்பட்டன. இந்த வாகனங்களை Kovai வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஊரடங்கு விதிமுறைகளை பொதுமக்கள் கடைபிடிப்பது, கைகளை அடிக்கடி கழுவுதல், முகக்கவசங்கள் அணிவது போன்ற விழிப்புணர்வு பதாகைகளுடன் செல்லும் இந்த வாகனத்தில் ஒலிபெருக்கிகள் வாயிலாகவும் பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். துவக்க நிகழ்ச்சியில் Kovai வடக்கு தாசில்தார் கோகிலாமணி, துணை தாசில்தார்கள் மணிவேல், சுரேஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஸோ இந்த கொரோனா என்ன, அது எங்கேருந்து வந்துருக்குன்னு தெரியுங்களா?
அண்ணே, அது ஏதோ சீனால இருந்து வந்திருக்கதா சொன்னாங்க. நம்ம படிக்கல, நம்மளுக்கு எதுவும் தெரியாது, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கண்ணே.
ஆமா, சீனாவே பேப்பனமா கொண்டு ஃபிளைட்ல டிக்கெட்டும் கூட வாங்காம உலகம் முழுவதும் சுத்திட்டு கடைசியில வந்து நம்ம India ல தஞ்சம் அடைஞ்சிருக்குப்பா.
ஆமாண்ணே, நிறைய உயிர் பலியெல்லாம் ஏற்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டோண்ணே.
ஆமா, உயிர் பலி நிறைய ஏற்பட்டிருக்கு. இப்ப India வோட நோயின்னு சொல்லி மாத்திக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஐயோ.
இப்படியான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு விழிப்போட இல்லை.
கோயம்புத்தூர் வடக்கு வட்டத்தின் சார்பாக கோவிட் கொரோனா விழிப்புணர்வு குழு வட்டாட்சியர் தலைமையில் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டு தற்போது பிரச்சார வாகனங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்படி இது கொரோனா தொடர்பாக பொதுமக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். கபசுர் கபசுர குடிநீர் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் வீட்டுக்குள் வெளியில் வரக்கூடாது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட முகவசம் முகக்கவசம் அணியாமல் பேசக்கூடாது.
இதனால் வந்து பொதுமக்கள் அனைவரும் கொரோனா தொடர்பாக விழிப்புடன் இருந்து பாதுகாத்து கொள்ள மாவட்டத்தின் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
தளர்வுகளற்ற முழு ஊரடங்கில் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் நடமாடும் பழங்கள் மற்றும் காய்கறி வாகனங்களை அமைச்சர்கள் ராமச்சந்திரன் மற்றும் சக்கரபாணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தளர்வுகளற்ற முழு ஊரடங்கில் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் நடமாடும் காய்கறி பழங்கள் வாகனங்களை அமைச்சர்கள் ராமச்சந்திரன், சக்கரபாணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். தங்கு தடையின்றி பொருட்கள் கிடைக்க முழு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் சக்கரபாணி பேட்டியளித்தார். கொரோனா தொற்று பரவலை தடுக்க இன்று முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி தளர்வுகளற்ற முழு ஊரடங்கை தமிழக அரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த முழு ஊரடங்கில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி காய்கறிகள், பழங்கள் வழங்கவும் வேளாண் தோட்டக்கலைத்துறை சார்பில் நடமாடும் வாகனங்கள் மூலம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Kovai மாநகராட்சியில் ஐந்து மண்டலங்களில் தலா பத்து நடமாடும் வாகனங்கள் என ஐம்பது வாகனங்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த வாகனங்கள் மட்டுமின்றி Kovai நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் நடமாடும் வாகனங்கள் செயல்பட உள்ளது. இந்நிலையில் Kovai ஒசூர் சாலையில் உள்ள மத்திய மண்டல அலுவலகம் முன்பு வேளாண் தோட்டக்கலைத்துறை சார்பில் செயல்பட உள்ள இந்த நடமாடும் வாகனங்களை தமிழக வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து இரண்டு வார்டுக்கு ஒரு கிருமி நாசினி தெளிப்பு எந்திரம் என ஐம்பது எந்திரங்களையும் துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் சக்கரபாணி பேட்டியின் போது கூறுகையில், தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு காலத்தில் பொதுமக்களுக்கு தேவையான காய்கறி, பழங்கள் வழங்க நடமாடும் வாகனங்கள் மூலம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் உழவர் சந்தையில் வழங்கும் அதே விலைக்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் கூறினார். தற்போது விடப்பட்ட வாகனங்கள் தவிர மாவட்டம் முழுவதும் மேலும் ஐநூறு நடமாடும் வாகனங்கள் விடப்பட உள்ளதாக கூறினார். மேலும் அதிக விலைக்கு காய்கறிகள் விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன், திமுக மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அத்தியாவசிய பொருள்களான காய்கறிகள், பால் மற்றும் மளிகைப் பொருள்லாம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக அதை நேற்றைக்கு வேளாண்மைத்துறை, அதே மாதிரி உணவுத்துறை, பால்வளத்துறை போன்ற துறையெல்லாம் சேர்ந்த அதிகாரிகள் இந்த முழு ஊரடங்கு காலத்திலே பொதுமக்களுக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருட்களை அவர்களுக்கு வீடு தேடி சென்று முறையான விலையிலே, குறைவான விலையிலே கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று Kovai மாநகராட்சியிலே சுமார் நூற்றி நூறு வட்டங்கள் இருக்கிறது. இரண்டு வட்டங்களுக்கு ஒரு வாகனம் என்ற வகையிலே ஐம்பது வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு காய்கறி எல்லாம் இன்றைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு தெருக்களிலும் சுத்தம் செய்வதற்கு ஸ்ப்ரேயர் வாங்கி தரப்பட்டு அதுவும் இன்றைக்கு Kovai மாநகராட்சி மக்களுக்கு பயன்படும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தமிழக முதல்வர் ஸ்டாலினின் ஒன்றிணைவோம் வா அறிவுரைப்படி இருபத்தி இரண்டாவது வார்டு பகுதியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தெருவோரம் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பரவி வரும் கொரோனா பரவலை தடுக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் ஒன்றிணைவோம் வா அறிவுரைப்படி தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி நிர்வாகிகள் உணவில்லாமல் தவிப்பவர்களுக்கு உணவு வழங்குவது போன்ற சமுதாய பணிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக Kovai மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக இருபத்தி இரண்டாவது வட்டக்கழகம் சார்பாக சாய்பாபா காலனி இருபத்தி இரண்டாவது வார்டு பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தெருவோரம் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது. வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இதில் முன்னதாக ராமலிங்கம் காலனி பகுதியில் உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் பார்சல் செய்யப்பட்டு தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு மற்றும் குடிநீர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ், விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் பூர்ணாச்சந்திரன், துணை அமைப்பாளர் தாடி ரவி மற்றும் பாஷா பாய், அசோக், பகவான், மாரி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க ஒன்றிணைவோம் வா என்னும் திட்டத்தின் அடிப்படையில் இன்று சாய்பாபா காலனி பகுதியில் இருபத்தி ரெண்டாவது வட்ட சா வட்டக்கழக சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் இன்று ஒன்றிணை வா திட்டத்தின் அடிப்படையில் மதிய உணவு வழங்கப்படுகிறது. இது மேலும் நாளை முதல் சுமார் ஆயிரம் பேர் மே ஆயிரம் பேர் ஆயிரம் பேருக்கு மேலே பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
கூடுதல் தடுப்பூசி மையங்களை அமைத்திட வலியுறுத்தி அதிமுக எம்எல்ஏக்கள் ஆட்சியரிடம் மனு. Kovai மாவட்டத்தில் கூடுதல் தடுப்பூசி மையங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அதிமுகவின் சிங்காநல்லூர் மற்றும் Kovai வடக்கு தொகுதி எம்எல்ஏக்கள் Kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கொரோனா தொற்று அதிகரித்து வரும் சூழலில் Kovai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தடுப்பூசி மையங்கள் அமைக்கப்பட்டு தற்போது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது.
ஆனால் தடுப்பூசி மையங்களுக்கு பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு அப்பால் இருந்து மக்கள் வந்து தடுப்பூசி செலுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டு உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் தடுப்பூசி செலுத்தும் மையங்களை அதிகரிக்க வேண்டி அதிமுகவின் வடக்கு தொகுதி எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் மற்றும் சிங்காநல்லூர் தொகுதி எம்எல்ஏ ஜெயராமன் ஆகியோர் Kovai மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வடக்கு தொகுதி எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: Kovai யில் தடுப்பூசி தட்டுப்பாட்டை போக்க வேண்டும். தடுப்பூசி மையங்கள் தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. சுமார் இருபது மீட்டருக்கு அப்பால் உள்ள மக்கள் தடுப்பூசி மையத்தை தேடி வர வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் நகரில் தடுப்பூசி செலுத்தும் மையங்களை அதிகரிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அதே போல தடுப்பூசி இரண்டாவது டோஸ் செலுத்தும் மக்களுக்கு தனியாக மையங்கள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அம்மன் அர்ஜுனன் கூறினார்.
நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்குறதுக்கு வந்தோம். அதாவது இந்த தடுப்பூசி மருந்து ஒரே இடத்துல போடுறதுனால, அதாவது ஜோனலுக்கு ஒரே இடம், இருபது வார்டுக்கும் ஒரே இடம் போடுறதுனால, தொகுதிக்கு ஒரு இடம்ங்கிறதுனால மக்கள் ஜ ஜனக்கு ஜாஸ்தியாகி இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பண்ண முடியல. அதனால் மக்களுக்கு சௌரியமாக இருக்கிற நகர்நல அலுவலகத்திலேயே எப்பவும் போல் நீங்கள் எவ்வளோ அனுப்புகிறீங்களோ ஐம்பது ஊசினாலும் ஐம்பது அங்கேயே போடுங்கன்னு கலெக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம். அவரை பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எப்பவும் போல் கண்டிப்பாக செய்கிறேன்னு இருக்காரு.
Kovai யின் பல்வேறு பகுதிகளில் முழு ஊரடங்கால் உணவின்றி தவிக்கும் ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்கள் என சுமார் ஐநூறு பேருக்கு தினமும் உணவு வழங்கி வரும் அகில பாரத மக்கள் கட்சி நிர்வாகிகளை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதால் நோயை கட்டுப்படுத்த தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொழில் நகரமான Kovai யில் ஏழை தொழிலாளர்கள், ஆதரவற்றோர் மற்றும் தெருவோரம் வசிப்போர் உணவின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் தலைமையில் தினமும் இவ்வாறு உணவின்றி தவிப்பவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அகில பாரத மக்கள் கட்சியின் பசிப்போக்கும் அன்னதான முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் சமூக வலைதளங்களிலும் இதனை பார்த்து பலர் உணவு கேட்டு வருவதாகவும் அவர்களை தேடிச் சென்று உணவு வழங்கி வருவதாக ராமநாதன் தெரிவித்தார். மேலும் இந்த சமூக பணிக்கு Kovai வாழ் மக்கள் பலரும் இதற்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இன்று சுமார் ஐநூறு பேருக்கு சாம்பார் சாதம் வழங்கப்பட்ட நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பரமேஸ்வரன் முன்னிலை வகித்தார். மேலும் இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் வேல்ராஜ், சரவணன், இளந்தென்றல் சிவா, சரவணகுமார், கோபாலகிருஷ்ணன், சதீஷ், நாகராஜ், திருமதி இந்திரா நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர். இந்த கொரோனா லாக்டவுன் காரணமாக பசியால் வாடும் மக்களுக்கு நம்ம டெய்லி சமைச்சு கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். எங்களால் முடிஞ்சது டெய்லி ஒரு ஐநூறு பேருக்கு எல்லா ஏரியாவும் நிர்வாகிகளை வச்சு மாவட்ட தலைவர், மாநில செயலாளர் இவங்க மூலியமாக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொடுத்து கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்ம வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டதை பார்த்து ஒரு சில பேர் ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க, எங்கள் வீட்டுக்கு கொண்டு கொடுங்கன்னு. அப்படி யாராவது கேட்டாலும் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஏரியா அந்த நம்ம கவுண்டம்பாளையம், சாய்பாபா காலனி, பூ மார்க்கெட்டு, ஆர்எஸ்புரம், காந்திபுரம், டவுனால், வடவள்ளி, துடியலூர், இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும்.
கொரோனா ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாறிய பள்ளிவாசல். Kovai மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கொரோனா பாதிப்புகள் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. நாள் ஒன்றுக்கு மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படும் நிலையில் Kovai மாவட்டத்தில் இதுவரை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொரோனா தொற்று பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகள் நிரம்பிவிட்டதால் ஆக்சிஜன் படுக்கைகள் கிடைக்காமல் அலைக்கழிக்கப்படும் நிலை உள்ளது. இந்நிலையில் Kovai கரும்புக்கடை பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் ஹிதா பள்ளிவாசல் கோவிட் பத்தொன்பது ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாற்றப்பட்டுள்ளது. நாற்பது ஆண்டுகள் பழமையான இந்த பள்ளிவாசல் தற்போது கொரோனாவிற்கு எதிரான ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாறியுள்ளது. ஜமா அதே இஸ்லாமி ஹிந்த் மற்றும் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு ஆகிய அமைப்புகள் சார்பில் இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் மருத்துவ ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள், ஆக்சிஜன் மற்றும் படுக்கை வசதிகள் குறித்த விவரங்கள், மன அழுத்தம் போன்ற உளவியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு, மருத்துவர்களுடனான கலந்தாய்வுகள், முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்திற்கான வழிகாட்டுதல் ஆகியவை வழங்கப்படுகின்றன. ஜமாதே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் Kovai மாவட்ட தலைவர் பி எஸ் உமர் ஃபாரூக் கூறுகையில், பள்ளிவாசல் நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கொரோனா பரவல் காரணமாக அரசின் வழிகாட்டுதலை பின்பற்றி பள்ளிவாசலில் தற்போது தொழுகைகள் நடைபெறுவதில்லை. கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக ஹீதா பள்ளிவாசல் கோவிட் பத்தொன்பது ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாற்றப்பட்டுள்ளது. பள்ளிவாசலின் தரைத்தளம் ஆலோசனை மற்றும் தகவல் மையமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த பள்ளிவாசலில் இரண்டு விதமான சேவைகள் செய்யப்படுகின்றன. தகவல் மையத்திற்கு அழைப்பவர்களுக்கு மருத்துவமனை, படுக்கைகள், ஆக்சிஜன் தேவை குறித்த விவரங்கள் வேண்டுவோருக்கு எங்களது தொடர்பின் மூலம் அத்தகவலை பெற்று அரை மணி நேரத்திற்குள் வழங்கி வருகிறோம். இங்கு எட்டு பேர் இரண்டு ஷிப்டுகளாக பணியாற்றி வருகின்றனர். கடந்த ஒரு வார காலமாக இயங்கி வரும் இந்த தகவல் மையத்திற்கு நாள் ஒன்றுக்கு ஐம்பது அழைப்புகள் வருகின்றன. எங்களது வழிகாட்டுதலால் நூற்றுக்கணக்கானோர் பயனடைந்து வருகின்றனர். இதே போல கொரோனா பயம் மற்றும் தனிமை ஆகியவை மன அழுத்தத்தை தருவதால் பலர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வருவதற்கான ஆலோசனைகள் ஆலோசனை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையத்தில் உள்ள நிபுணத்துவம் பெற்ற இரண்டு மருத்துவர்கள் உள்ளனர். அவர்கள் மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வர ஆலோசனை வழங்கி வருகின்றனர். நேரில் வர முடியாதவர்களுக்கு போன் மூலம் ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனாவிற்கு சிகிச்சை பெறுவது தொடர்பான சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவைப்படுவோருக்கு அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப உதவும் வகையில் அலோபதி, சித்தா, ஹோமியோ ஆகியவற்றை சேர்ந்த அறுபத்தி ஒன்பது மருத்துவர்கள் உள்ளனர். நோயாளிகளுக்கும் மருத்துவர்களுக்கும் இடையே போன் மூலம் தொடர்பு படுத்தி ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனாவிற்கு எதிரான எங்களது பணியில் மொத்தம் எழுபத்தி நான்கு பேர் பணியாற்றி வருகின்றனர். இதற்கான செலவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பே பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இம்மையம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அரசு அதிகாரிகளால் திறக்கப்பட்டு முழுமையாக செயல்பாட்டிற்கு வரும். இது மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கபசுர குடிநீர், ஊரடங்கால் உணவின்றி தவிப்பவர்களுக்கு உணவு ஆகியவையும் எங்களது அமைப்பு சார்பில் வழங்கி வருகின்றோம் என ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் நிர்வாகிகள் தகவல் தெரிவித்தனர்.
ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு சார்பில் இந்த கொரோனா நோய்க்கு எதிராக அகில இந்திய அளவில் களமிறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். டெல்லியிலும் சரி, நாக்பூரிலும் சரி. நாக்பூரிலே ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையாக, ஆக்சிஜன் சென்டராக மாற்றப்பட்டுள்ளது.
மார்க்சிஸ்ட் கட்சியின் கொரோனா தொற்று தடுப்பு உதவி மையம் துவக்கம். இலவச வாகன சேவையை பி ஆர் நடராஜன் எம்பி துவக்கி வைத்தார். கொரோனா பெருந்தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க Kovai மார்க்சிஸ்ட் கட்சியினர் left help centre for COVID nineteen என்கின்ற பெயரில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தொற்றாளர்களை மருத்துவமனையில் சேர்ப்பதற்கும் குணமடைந்தவர்களை இல்லத்திற்கு அழைத்துச் செல்ல இலவச வாகன சேவையை மார்க்சிஸ்ட் கட்சியின் Kovai நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் துவக்கி வைத்தார். இந்த உதவி மையம் குறித்து மார்க்சிஸ்ட் கட்சியினர் Kovai மாவட்ட செயலாளர் வி ராமமூர்த்தி கூறுகையில், கொரோனா தொற்று இரண்டாவது அலை மிக தீவிரமாக பரவி வருகிறது. இம்மாதம் இறுதி வரை ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொற்றிலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை அரசு எடுத்து வருகிறது. Kovai மாவட்டத்தில் பாதிப்பு விகிதம் அதிகரித்துள்ள சூழலில் பொதுமக்களுக்கு உதவும் விதத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட குழு சார்பில் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையத்தின் மூலம் அரசு சிகிச்சை மையங்கள் குறித்த தகவல்கள், நோய் குறித்த விழிப்புணர்வு, தடுப்பூசி மையங்கள் குறித்த விவரம், மருத்துவ ஆலோசனைகள், பாதிக்கப்பட்டவர்களுக்கான தொலை தொடர்பு வழி ஆலோசனை, வாகன உதவி மற்றும் இரத்த தானம் செய்வது குறித்த விவரங்கள் ஆகிய உதவிகள் செய்திட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
பல்துறை சார்ந்த நண்பர்கள், மருத்துவர்கள், ஆலோசகர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட அளவிலான பல்வேறு அமைப்புகளின் முக்கிய நிர்வாகிகளை தேர்வு செய்து இந்த உதவி மையம் left help centre for COVID nineteen என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றி முப்பத்தி எட்டு இரண்டாவது வீதி விரிவாக்கம், காந்திபுரம், நூறடி ரோடு, Kovai என்கிற முகவரியில் செயல்படுகிறது. இம்மையத்தின் உதவியை நாட தொன்னூற்றி நான்கு நாற்பத்தி மூன்று எண்பத்தி எட்டு நாற்பது ஐம்பத்தி மூன்று மற்றும் தொன்னூற்றி நான்கு எண்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி எட்டு முப்பத்தி இரண்டு என்கிற இந்த எண்களில் தொடர்பு கொண்டு சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம் என மார்க்சிஸ்ட் கட்சியின் Kovai மாவட்ட செயலாளர் வி ராமமூர்த்தி தெரிவித்துள்ளார். முன்னதாக திங்களன்று இலவச வாகன சேவையை மார்க்சிஸ்ட் கட்சியின் Kovai நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் துவக்கி வைத்தார். இது குறித்து பி ஆர் நடராஜன் கூறுகையில், Kovai மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் கொரோனா தடுப்பு உதவி மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இம்மையத்தின் சார்பில் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இலவச வாகன சேவை அறிமுகப்படுத்தப்படுகிறது. முழு ஊரடங்கு காரணமாக வாகன வசதி இல்லை என்பதால் கொரோனா தொற்றால் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டியவர்கள், நோய் தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியவர்கள் இம்மையத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை அழைத்தால் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு இலவசமாக அழைத்துச் செல்லும் ஏற்பாட்டை செய்துள்ளோம். இந்த சேவை என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகிற வகையில் கட்சியின் நிர்வாகிகள் அர்ப்பணிப்பு மிக்க மக்கள் சேவையாற்ற காத்திருக்கிறார்கள். மக்கள் சேவையில் முன்னணியில் நிற்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் என்ற வகையில் இந்த சேவை தற்போது துவக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பிற உதவிகளுக்கும் பொதுமக்கள் இந்த அறிவிக்கப்பட்ட எண்களை தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். முன்னதாக இந்த இலவச வாகன சேவையை துவக்கி வைக்கும் நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் சி பத்மநாபன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் R Veluchamy, K S Kanagaraj உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai மாநகராட்சி மையங்களில் தடுப்பூசி போட வரும் பொதுமக்கள் வரிசையில் காத்திருப்பதை தடுக்க டோக்கன்கள் வழங்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. Kovai மாநகராட்சி மையங்களில் தடுப்பூசி போட வரும் பொதுமக்கள் வரிசையில் காத்திருப்பதை தடுக்க டோக்கன் வழங்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த தடுப்பூசி போடும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் தட்டுப்பாடு காரணமாக பொதுமக்களுக்கு தடுப்பூசி போட முடியாத நிலை உள்ளது. தடுப்பூசி போடுவதற்காக தடுப்பூசி மையங்களில் காலை முதல் நீண்ட வரிசையில் மக்கள் காத்து கிடக்க வேண்டிய நிலை உள்ளது.
இதன் மூலமாகவும் தொற்று பரவும் அபாயமும் உள்ளது. சில நேரங்களில் தடுப்பூசி தீர்ந்து விட்டது, எனவே திரும்பிச் செல்லுங்கள் என்று சுகாதாரத்துறை ஊழியர்கள் கூறிவிடுகின்றனர். இதனால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் நீண்ட நேரம் வரிசையில் நிற்பதை தவிர்க்க டோக்கன் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரி ஒருவர் கூறுகையில், Kovai மாநகராட்சியில் அரசு கலைக்கல்லூரி, வரதராஜபுரம் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி, குனியமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, ராமலிங்கம் காலனி மாநகராட்சி பள்ளி, மணியக்காரம்பாளையம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ஆகிய ஐந்து இடங்களில் தடுப்பூசி போடப்படுகிறது. இங்கு பொதுமக்கள் காலை நேரத்தில் தடுப்பூசி போடுவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இதனை தவிர்க்க டோக்கன்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி தடுப்பூசி போட வருபவர்களுக்கு தடுப்பூசி போடப்படும் தேதி மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டு இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் தடுப்பூசி போட அவர் வந்தால் போதும். இதன் மூலம் யாரும் வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இவ்வாறு அவர் கூறினார். மேலதாளத்துடன் பாடல் பாடி கொரோனா தொற்று குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய காவல் உதவி ஆய்வாளர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வருவதால் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாவட்டந்தோறும் காவல்துறையினர் சார்பில் நோய் தொற்று குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவையில் பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதில் Kovai மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திலக் மேலதாள இசையுடன் பாடல் பாடி மக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
ஐயா மாறு, ஐயா மாறு, அப்பா மாறு, அண்ணா மாறு, வீட்டை விட்டு வராதீங்க, இது கொரோனா காலங்க. ஊரடங்கு போட்டு இருக்கு, ஊரடங்கு போட்டு இருக்கு, வீட்டை விட்டு வராதீங்க வெளியில. நாங்க நிக்கிறோங்க ரோட்டுல தினமுங்க.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.